ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிம்ரன் நடவு பண்ணிகிட்ருக்கோம். சிம்ரன் என்னப்பா?
சிம்ரன்னா கத்திரிக்காய்.
ம் சிம்ரன்னா கத்திரிக்காய்
கத்திரிக்காய் அது ஒரு நாத்தோட பேர் வச்சுருக்காங்க சிம்ரன் அப்படின்னு சொல்லி.
ஒரு ரகம் வச்சுருக்காங்க. ஸோ புதுசாக ஒரு ரகம் என்ன வந்திருக்கு?
ஆமாம், நயன்தாரா. நயன்தாரான்னு சொல்லி நல்லா நடிகை பேர் தான் வச்சுருக்குறாங்க.
ஸோ நயன்தாரான்னு சொல்லிட்டு ஒரு நடிகை பேரில் ஒரு கத்திரிக்காய் ஒன்று வந்திருக்கு. அது அந்த சைடு லாஸ்ட் ஓரத்தில் நட்டுருக்குறோம்.
அது கிழக்கால பக்கம் லாஸ்ட்டில் நட்டுருக்குறோம் ஃபஸ்ட்டில்.
அது காய்ச்சிச்சுன்னா அது எப்படி காய்க்குது அப்படின்னு உங்களுக்கு காட்டுறோம். சிம்ரனுக்கு நயன்தாராக்கு கம்பேர் பண்ணிடலாம்.
ஆனால் பார்த்தா எல்லாமே ஒரே நாற்று மாதிரி தான் இருக்குது.
ம்.
காய் வந்தால் தான் தெரியும் எப்படி வருது அப்படின்ட்டு. இந்த தடவை நாங்கள் பச்சை கத்திரி நடலை. அந்த அதுதான் சின்ன சின்ன காயிலே பழுத்துருது அப்படின்னு சொல்லிட்டு பச்சை கத்திரி நடலை. நாலு நாள் கூட தாங்க மாட்டேது, பழுத்துருது. அதனால அதை நடலை. நாங்கள் இந்த தடவை சிம்ரனும் அதான் நயன்தாராவும் நட்டிருக்கோம். இது ஒரு ரெண்டு மாதம் வரும். அந்த ரெண்டு மாதம் அதை அறுத்து எடுக்கங்களாட்டியுமே அடுத்து இந்த சிம்ரன் வந்துடுவாங்க. இவங்களை அடுத்து பிடுங்கிக்க வேண்டியதுதான்.
அடுத்து எப்படி நடுறீங்க?
இது எப்பயும் போல் நடுறது தான், ஒரு முழத்துக்கு ஒன்று இப்படி தான்.
எப்படி எப்படி நடணும்?
வேர் பக்கம் கீழே வச்சு இலை பக்கம் மேலே வச்சு நடணும்.
ஓ, மற்றவங்களும் எல்லாமே இலைய கீழே வச்சு தான் வேர் மேலே வச்சு நடுவாங்களோ?
ம், அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும் எப்படி நடுறாங்கன்னு சொல்லிட்டு. நாங்கள் இப்படி நடுவோம்ப்பா.
சரி.
ம், அவங்க எப்படி நடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
ம் இதானா? அவ்வளோதானா? முடிஞ்சா?
ஆமாம், அவ்வளோதான் இதோட வேலை. நட்டுட்டு இது ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்துல காப்புக்கு வந்துடும்.
எவ்வளோ நாள் ஆகும் மறுபடியும் இது காய்க்கிறதுக்கு? காய்ப்புக்கு வந்துடுமா?
ஆமாம், ரெண்டு மாதம் நம்ம தண்ணி கட்டணும். இதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கெல்லாம் கொடுக்கணும்.
என்ன கொடுக்கணும்? ம்
என்ன என்ன உனக்கு தெரியாதா?
ம் ம்
உரம், மாட்டு சாணி, இது இந்த மாதிரி கொடுக்கணும்.
ம்
கொடுத்தாதான் இவங்கெல்லாம் கொஞ்சம் சத்தாக வருவாங்க, நிறைய காய் கொடுப்பாங்க.
ம் ம்
அதனால் வளர்த்து கொண்டு வந்தால் தான் இவங்க வர்றப்ப அவங்களுக்கு தான் கொஞ்சம் விலை கிடைக்கல.
ம்
இவங்களுக்கு ஓரளவுக்கு விலை கிடைச்சா நல்லாயிருக்கும்.
அது இப்போ தான் வந்து ரெண்டு மாதம், இன்னொரு ரெண்டு மாதம் வரைக்கும் காய்க்கும். ரெண்டு மாதத்துக்கு மேலேயே கூட காய்க்கும். அது நான் அது நம்ம நம்ம வைக்கிற பாதுகாப்பை பொறுத்து தான் இருக்குது. அது காய்ச்சி முடித்ததுக்கப்புறமா இந்த செடி வந்துடும்.
சரி, தண்ணி திருப்பி போ.
நமக்கு தொடர்ந்து வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஓகே, தண்ணி ரொம்பிருச்சு. தண்ணி கட்டிட்டு வந்து அடுத்து பேசலாம்.
மண்டையில்
ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த நாற்று எவ்வளோ?
ஒரு ஒரு நாற்றோட விலை வந்து அறுபது பைசா.
ம் நர்சரியில் அறுபது பைசாக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ம், ஆமாம், இதான் நாற்று, கத்தரி நாற்று, கத்திரி நாற்று.
ம் அதுங்க அதை காட்டு. அறுபது பைசாவா?
ஆமாம்.
ஓகே, இது அறுபது பைசாங்க. அது நர்சரியில் வாங்கிட்டு வந்தோம். நாங்கள் நாங்கள் போட்டு நான் விதை போட்டு நாங்கள் செடி வைக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு அது போய் மொத்தமானா ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா வரும். அது மாதிரி போய் நாற்று நாங்கள் வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த வாட்டி நாங்கள் ஏன் சிம்ரன் ஏன் நச்சார் இந்த பச்சை கத்திரி நாங்கள் ஏன் நடலை அப்படின்னா, இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி சின்னதுலேயே இது பழுத்துரும். அதனால தான் நாங்கள் வந்து இந்த வாட்டி சிம்ரன் நாங்கள் ச இந்த பச்சை கத்திரி நடலை, சிம்ரனே இந்த இந்த வாட்டி நான் நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நட ஆரம்பிச்சிட்டோம். இந்த பாருங்கள், சின்னதுலேயே பழுக்க ஆரம்பிச்சிடும். பூச்சி வேறு இந்த இது சின்னதுலேயே பழுக்க ஆரம்பிச்சிருது. ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் போச்சுன்னா பழுக்க ஆரம்பிச்சிருது. அதனால் இது நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு இந்த டைமுக்கு இதை நான் இது நடலை.
அதனால் நம்ம சிம்ரன் தான் நமக்கு பெஸ்ட்டு. காய்க்கிறதா இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் எல்லாமே பெஸ்ட்டாக சிம்ரன் தான் இருக்குது. இப்போ தான் புதுசாக நயன்தாரான்னு சொல்லிட்டு ஒன்று நடவு பண்ணியிருக்கிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிம்ரனா நயன்தாராவா? ஓகேங்களா? பச்சை ம் ஓகேங்க, அப்படியே முடிச்சிடலாம். ஓகே பாய்.
போய் வீடியோ எடுத்தது போதும், போய் தண்ணி கிட்ட நான் நாற்று நிற்கிறேன்.
ம் பாருங்கள். ஏய் விடுங்கடா, அப்போ கொடுங்க. ஓகேங்க, இங்கே வேறு சேட்டை பண்ணிகிட்ருக்காங்க.
அதான்
வெட்டு வா, நல்லா வெட்டு. இந்த இடத்துல வெட்டு, இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல வெட்டு இதுக்கு நேரம். ஆ பாருங்கள், குட்டி விவசாயி. வேலை செய்ய வேணாம்னு சொன்னாலும் கேட்க மாட்றாங்க. ஸ்கூல் லீவு இல்லை, அதனால் வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை வெட்டு வெட்டுற. சரி ஓகேங்க, பாய்.